விடுதலை புலிகளால் தனது குடும்பம் தாக்கப்படவில்லை, ராஜபக்சர்களுக்கு பொன்சேகா பதிலடி. தமிழரசில் கட்சியின் முடிவை மீறினால் கடும் நடவடிக்கை, சுமந்திரன் எச்சரிக்கை. ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகள் குறித்து கத்தோலிக்க தேவாலயம் அதிருப்தி. ஹட்டனில் தோட்ட நிர்வாகத்துக்கு எதிராக 14 மாத ஆண் குழந்தையின் உடலத்துடன் மக்கள் ஆர்ப்பாட்டம். 60 பேர் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்வதாக நீதியமைச்சர் உறுதி. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரத்து செய்யப்பட்ட ஏர் இந்தியா விமானம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முந்தைய காலகட்டத்திலிருந்த அரசியல்வாதிகள் தற்போது காலாவதியாகிவிட்டனர். எனவே இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டிய அவசியமில்லை என்பது எனது தனிப்பட்ட நிலைப்பாடாகும். இந்த அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைத்தால் முந்தைய ஊழல் மோசடி அரசியல்வாதிகள் அதனால் பலன் பெறுவார்கள். கடந்த தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சி sri lanka பொதுஜன பெரமுனவில் உள்ள 70 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றிணைந்த போதிலும் 5 லட்சம் வாக்குகளை மாத்திரமே பெற்றுக் கொள்ள முடிந்தது. சஜித் பிரேமதாசவின் வாக்குகளும் 50% குறைவடைந்தது. எவராயினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஓரளவு வாக்குகளை பெற்றுள்ளதால் அதனை அடிப்படையாக கொண்டு பாரிய பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றனர். 2 லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்றுள்ள சஜித் அடுத்து தானே ஜனாதிபதி என எண்ணிக்கொண்டிருக்கின்றார். நாமலுக்கு 6 லட்சம் வாக்குகள் அதிகம் கிடைத்துள்ளன. தந்தையை போன்று மீண்டும் நாட்டை ஏமாற்றி பிழைக்க முடியும் என அவர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார். எவ்வாறாயினும் இவர்கள் இருவரிடமும் மக்கள் நாட்டை ஒப்படைப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ராஜபக்சர்கள் தான் ராணுவத்தினரை கொண்டு லாபம் தேட முற்படுகின்றனர். ராணுவத்துக்கு சிப்பாய்களை ஆட்சேர்க்கின்றனர், ராணுவ வீரர்கள் அல்ல. எனவே அது வெட்கப்படக்கூடிய சொற்பிரயோகமல்ல. இன்று ராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என அழைத்தமைக்காக முதலை கண்ணீர் வடிக்கும் ராஜபக்சர்கள் அன்று யுத்தம் நிறைவடைந்த பின்னர் ராணுவ தளபதியான என்னை சிறையில் அடைத்து நன்கு உபசரித்தனர். என்னுடன் பணியாற்றிய ராணுவத்தில் முக்கிய பதவி நிலைகளை வகித்த 35 ராணுவ அதிகாரிகள் ஓய்வூதியமின்றி சேவையிலிருந்து நீக்கப்பட்டனர். சரத் பொன்சேகாவை சிறையில் அடைத்ததை தன்னால் அனுமதிக்க முடியாது என தற்போது நாமல் கூறுகிறார். ஆனால் அதனை அவரது தந்தையும் சித்தப்பாவும் அனுமதித்தனர். எனது மகள்கள் இருவரும் அமெரிக்காவிலிருந்து திரும்பும்போது அவர்கள் விமான நிலையத்தில் பல மணித்தியாலங்கள் தடுத்து விசாரணைக்குட்படுத்தப்படுகின்றனர். பிரபாகரன் கூட இவ்வாறு எமது குடும்பங்கள் மீது தாக்குதல்களை நடத்தவில்லை. ஆனால் ராஜபக்சேகள் எமது குடும்பத்தினரையும் பழி வாங்கியதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளுக்கு முரணாக செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
அவர் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் நடைமுறைப்படுத்துகிறார்கள். அவற்றுக்கு மாறாக முரணாக கட்சியின் மாவட்ட கிளை, தொகுதி கிளை என்ற பெயரில் உறுப்பினர்கள் செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை உடனடியாக பாயும். உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு 2 தடவை கூடி விரிவாக ஆராய்ந்து தீர்மானங்களை எடுத்திருக்கின்றது. அந்த தீர்மானங்களை கட்சியின் முடிவுகள். அவற்றையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் உறுப்பினர்களுக்கு அறிவித்து முன்னெடுக்கின்றனர். அவற்றையே கட்சியின் முடிவாக கருதி முன்னெடுக்க வேண்டியது கட்சியின் உறுப்பினர்களின் கடமையாகும். தொகுதி கிளைகள், மாவட்ட கிளைகளின் தீர்மானங்கள் என்ற பெயரில் கட்சியின் முடிவுக்கு மாறாக ஏதேனும் செயற்பாடுகளை, நடவடிக்கைகளை உறுப்பினர்கள் முன்னெடுத்தால் அவர்களுக்கு எதிராக உடனடியாக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சுமந்திரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் குறித்து கத்தோலிக்க தேவாலயம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி ஈஸ்டர் ஞாயிறன்று இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான நீதிக்கான நடவடிக்கைகள் தற்போது அரசு மேற்கொண்டு வரும் போதிலும் இந்த செயல்முறை மெதுவாக நடைபெறுவதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயம் கவனிக்கப்பட வேண்டியது என கத்தோலிக்க திருச்சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்துள்ள புதிய விசாரணைகள் திருப்திகரமானவை என்றாலும் மொத்த செயல்முறை மெதுவாகவே நடைபெறுவதாக கத்தோலிக்க திருச்சபையின் பேச்சாளர் சிறில் காமினி பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். கடந்த 6 ஆண்டுகளில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. விசாரணைகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகே மீண்டும் விசாரணைகள் ஆரம்பித்தன. ஆனால் மெதுவாக நடைபெறுவது நல்லது அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசு இந்த பகுதியில் தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை கவனிக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தாக்குதல் தொடர்பான வழக்குகளில் சட்டமாதிபர் திணைக்களத்தின் பங்களிப்பு திருப்திகரமாக இல்லை எனவும், எனவே தனி சிறப்பு வழக்கறிஞர் அலுவலகம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஹட்டன் ஷெனன் பகுதியில் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையினால் 14 மாத ஆண் குழந்தையொன்று உயிரிழந்ததாக கூறி உயிரிழந்த குழந்தையின் உடலத்துடன் பொதுமக்கள் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பகுதியைச் சேர்ந்த இந்த 14 மாத குழந்தை நேற்று முன்தினம் திடீர் உடல்நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குழந்தையை தோட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது அங்கு வைத்தியர் இல்லாதமையினால் குழந்தையை டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு தோட்ட நிர்வாகத்திடம் போக்குவரத்து உதவி கோரப்பட்டது. எனினும் ஓட்டுநர் இல்லாமையினால் வாகனம் ஒன்றை வழங்குவதற்கு தோட்ட நிர்வாகம் மறுத்ததால் தனியார் வாகனம் ஒன்றில் குழந்தை டிக்கோயா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் குழந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் முன்னதாகவே உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் அறிவித்துள்ளனர். இந்நிலையில் தோட்ட நிர்வாகத்தின் அலட்சியத்தின் விளைவாகவே இந்த மரணம் சம்பவித்ததாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஷெனன் தோட்ட மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை குழந்தையின் பிரேத பரிசோதனை டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் நடத்தப்பட்டது. இதன்படி தொண்டையில் பால் புரைக்கேறி மூச்சு திணறல் ஏற்பட்டமையினாலேயே குறித்த குழந்தை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் சுமார் 60 பேர் கைது செய்யப்பட்டு காணாமல் செய்யப்பட்டமை தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று இந்த கோரிக்கையை விடுத்தார். இந்த நிலையில் ஸ்ரீதரனின் கோரிக்கைக்கு பதிலளித்த நீதியமைச்சர் அர்ச்சனா நாணயக்கார இந்த விடயம் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படும் என உறுதியளித்தார். அத்துடன் வடக்கில் உள்ள பல மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பில் விசாரணைகளின்றி நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் தயாரில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மண்டைத்தீவில் உள்ளதாக கூறப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பான தகவல் அடிப்படையற்றவை. எனினும் திருக்கேதீஸ்வரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் கதிரியக்க கரிம காலக்கணிப்புக்காக அமெரிக்காவின் புளோரிடாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் அர்ச்சனா நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்படவிருந்த AI 159 ஏர் இந்தியா விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. விமான விபத்துக்கு பிறகு லண்டனுக்கு இயக்கப்படும் ஏர் இந்தியாவின் முதல் சேவையாக இது இருந்தது. விமானம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு மதியம் 1:10 மணிக்கு புறப்பட திட்டமிடப்பட்டிருந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இறுதி நேரத்தில் விமானம் ரத்து செய்யப்பட்டதால் முன்பதிவு செய்திருந்த 200 பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.